அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் இனிய வணக்கம். Kavins all in one சேனலுக்கு தங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் கருப்பு உளுந்தங்கஞ்சி அதுக்கான பவுடர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். மேபி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், கருப்பு உளுந்து வந்து நம்மளுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு, போன்ஸுக்கெல்லாம் ரொம்ப நல்லது அப்படின்னு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு நான் கருப்பு உளுந்து வந்து ஒரு கப் எடுத்திருக்கேங்க. இந்த உளுந்தை வந்து நல்ல பொன்னிறமாக வறுக்கணுங்க. அதாவது செவக்க வறுக்கணும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நல்லா வறுக்கணும். ஏன் வறுக்கிறோம் அப்படின்னா, இதை நம்ம ஸ்டோர் பண்ணி தான் வைக்க போகிறோம். பவுடராக ஆக்கி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். அப்போ ஒரு ரெண்டு மாதத்துக்கு தேவைப்படுற மாதிரி நம்மளுக்கு இருக்கும். ஏன்னா ஒரு ஸ்பூன் போட்டாலே நம்ம ஒரு ஆள் சாப்பிட்லாம். அப்போ இந்த பவுடர் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். அப்போ எது பூச்சி வண்டு இதெல்லாம் விழுந்துடக்கூடாது இல்லையா, அதனால் நல்லாவே இது வந்து வறுத்துக்கிறணும். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சுங்க. நல்லா செவக்க வறுத்தாச்சு. இப்போ இதை ஒரு தட்டில் மாற்றிடலாம். வறுத்த உளுந்தை இந்த மாதிரி ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். அதே கடாயில் கால் கப் வந்து நான் பச்சரிசி எடுத்திருக்கேங்க. பச்சரிசி தான் போடணுன்னு அவசியம் இல்லை, புழுங்கரிசியும் போட்டுக்கலாம். அதாவது ரெண்டு கப் நம்ம உளுந்து எடுத்தோம் அப்படின்னா அரை கப் அரிசி போடணும். அப்போ வந்து ஒரு கப் எடுத்துருக்கறனால கால் கப் வந்து அரிசி சேர்க்குறேன். இதையுமே நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கிறணுங்க. அதாவது நல்லா பொரிஞ்சு வரும் இல்லையா, அந்த அளவுக்கு நல்லா அதை வறுத்துக்கலாம். அரிசி ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா நல்லா ஒரு டேஸ்ட் கொடுக்கும், அதுக்காக அரிசி சேர்த்துக்கிறோம். இதை வந்து நம்ம பொடியாக்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வாரத்தில் ரெண்டு நாள் நம்ம டக்குன்னு ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டுட்டு நம்ம களியாவோ இல்லை கூழாவோ அதாவது அந்த கஞ்சி மாதிரியோ செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்பவே நல்லது. வாரத்தில் ரெண்டு நாள் அல்லது மூணு நாள் ரொட்டீனை நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் நம்மளுக்கே தெரியும். இது வந்து இவங்க தான் சாப்பிட்ணும், இவங்க சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் இல்லைங்க. எல்லாருமே சாப்பிட்லாம். குழந்தைங்க, சின்ன பசங்க, பெரியவங்க, ஜென்ஸு, லேடிஸ் எல்லாருமே சாப்பிட்லாங்க. இப்போ அரிசி நல்லா வறுபட்டுருச்சுங்க. அதையுமே அந்த தட்டில் கொட்டிக்கலாம். இப்போ இது வந்து நல்லா ஆறட்டும். ஆறுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வரலாம். கொர கொரப்பாலாம் அரைக்கக்கூடாது. நல்லா மாவாக இருக்கணும், நல்லா நைஸாக இருக்கணும். அந்த அளவுக்கு இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். பாருங்கள், ரொம்பவே நைஸாகவே அரைச்சிடணும், கொர கொரப்பாக அரைக்கக்கூடாது. அரைச்ச மாவை வந்து ஒரு ஜல்லடை வச்சு சலிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா எப்படி தான் நம்ம அரைச்சாலும் அடியில் வந்து இந்த கொஞ்சம் கொஞ்சமாக திப்பி திப்பியாக இருக்க தான் செய்யும். அதனால் அதை சலிச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ அந்த மாவு ஃபுல்லாக சலிச்சு எடுத்தாச்சு. இதை வந்து ஏர்டைட் கண்டெய்னரில் இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் பாக்ஸில் வந்து அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அப்பப்போ நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நான் குவான்டிட்டி கம்மியாக தாங்க செஞ்சுருக்கேன். நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து அது சீக்கிரம் தீரும். உங்களுக்கு அதிகமான அளவு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து குவான்டிட்டியை அதிகரிச்சுக்கலாம். உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அரைச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்து நம்ம அரைச்ச மாவுலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் இதில் சேர்த்துக்கிறேன். ஏன்னா ரெண்டு ஸ்பூன் அப்படிங்கிறது ரெண்டு பேர் சாப்பிட்றதுக்கு போதுமானது. ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாவுக்கு ரெண்டு கப் தண்ணி தேவைப்படும். அதாவது ஒரு ஸ்பூன் மாவுக்கு ஒரு கப் தண்ணி தேவைப்படும். அப்போ நம்ம ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கிறதுனால ரெண்டு கப் தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் சின்ன சின்ன கட்டிகள் எதுவும் இல்லாத மாதிரி ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணி அந்த பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சிடலாம். இது வந்து நாலு டு அஞ்சு நிமிஷத்துக்கு இது குக் ஆகட்டுங்க. பாருங்கள், ரெண்டு நிமிஷத்தில் எவ்வளோ திக்காக வந்துருச்சு அப்படின்ட்டு. இது ஒரு நாலு டு அஞ்சு நிமிஷம் நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ரெடி ஆகிடும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு அரை கப் வந்து பால் சேர்த்துக்கிறேன். இது காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எது வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஏலக்காய் வந்து தட்டி சேர்த்துக்கிறேன். அப்புறம் ரெண்டு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு சுகர் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் நாலு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். ஆக்சுவலாக இதில் வந்து ஒயிட் சுகர் கூட ஆட் பண்ணலாம். பட் இது ஹெல்த்தியான ரெசிபி அப்படிங்கிறதுனால நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். கூடவே பிஞ்ச் ஆஃப் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா இதோட டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் அதிகமாக நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். இது எதுக்கு அப்படின்னா தாளிப்பு மாதிரி, அதாவது பாதாம், பிஸ்தா, முந்திரி இதெல்லாம் போட்டு ஒரு தாளிப்பு மாதிரி செஞ்சு அந்த உளுந்தங்கஞ்சியில் ஊற்றிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் இன்னும் அருமையாக இருக்கும். ஃபைனலாக கொஞ்சமாக தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கிறேன். இந்த தேங்காய் பூ போடுறதுனால பருத்தி பால் டேஸ்ட் நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா அதில் பச்சரிசி வேறு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் அந்த பருத்தி பால் டேஸ்ட் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி தேங்காய் பூ போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்ததுமே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதாங்க, சுட சுட உளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.